திமுக கூட்டணி தான் முத முத சட்டமன்றத்துக்குள்ளே வர்றாங்க. அதுக்கப்புறம் வாங்க மதவாத சக்தி பாஜக. அந்த வாஜ்பாய் பாஜகவுடைய பிரதமராக இருக்கிற போது அந்த அமைச்சரவையில் டி ஆர் பாலும் முரசொலி மாறனும் மந்திரியா இருந்தாங்களா இல்லையா?
இருந்தாங்க.
உடல்நிலை சரியாகி கோமா ஸ்டேஜில் இருக்கிற போது மந்திரி பதவி அப்படியே வைத்துக் கொண்டு அரசு செலவுல ஓர் ஆண்டு முழுவதும் முரசொலி மாறனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களா இல்லையா?
உண்மை நடந்துச்சு.
இல்ல அவங்க வந்து இவரு இதுக்கு மதவாத சக்தி எதுக்குறாங்கன்னு சொல்றீங்களே, அந்த நேரத்தில் இப்ப வேணா உங்களுக்கு தர்றேன், முரசொலியில் அந்த கட்சியுடைய தலைவர் கருணாநிதி எழுது இன்னும் இருக்கு. ஆர் எஸ் எஸ் தான் பிஜேபியுடைய மூலம். ஆர் எஸ் எஸ் மதவாத சக்தி, மக்கள் விரோத சக்தி என்று பல பேர் பேசுகிறார்கள். உண்மை அது அல்ல. திராவிடர் கழகம் எப்படி சமூக சீர்திருத்த இயக்கமோ அதை போல ஆர் எஸ் எஸ் ஒரு சமூக சீர்திருத்த இயக்கம். அவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டை சொல்வது சரியல்ல அப்படின்னு தரட்டுமா? இந்த சர்டிபிகேட்டை ஆர் எஸ் எஸ் காரன் கூட கொடுத்ததில்லை. அதனால கொள்கை சித்தாந்தம் அப்படித்தான் போடுது அப்படி அதை நம்புறதுக்கு நான் பைத்தியக்காரன் இல்லை. நீங்க எப்படின்னு எனக்கு தெரியாது.
அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வகுத்தாங்க கருணாநிதி. காமன் மினிமம் ப்ரோக்ராம் வகுத்தாங்க போனாங்க.
சரி, இப்ப நாளைக்கு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஒத்துக்கிட்டான போயிடுவாரா?
இன்னைக்கு பிஜேபி
உங்க வார்த்தைப்படி காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஒத்துக்கிட்டனால போனாங்க. நாளைக்கு மோடி ஒத்துக்கிறாரு, அப்ப போயிடுவார், அப்படிதானே அர்த்தம்?
போக மாட்டாருங்கிறதா என் கணிப்பு. ஏன்னா இன்னைக்கு அவங்க தாங்க.
ஏங்க போ ஏற்கனவே போனாங்கன்னு நீங்க தானே சொல்றீங்க. ஏற்கனவே போனாங்க, இப்ப போக மாட்டாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? நான் என்ன கேட்கிறேன்னா, நூறு சதவீத கொள்கை மதச்சார்பற்ற அவர்கள். நான் அடுத்து ஒண்ணு இவனை கேட்கறாங்க வெளிப்படையா. இவர்கள் என்ன சொல்றாங்க? மத சார்பான இந்து மதத்துக்கு ஆதரவாக இருப்பது பாஜக.